ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க 1,50,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படுகிறது. அதில் அதாவது 50% மானியம் வழங்குறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இந்த கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சுகள் ப்ளஸ் அதுக்கு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாமே சேர்ந்து தான் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது 50% மானியம் கொடுக்குறாங்க. கொட்டைக்கு ஆகிற செலவு பார்த்தீங்கன்னா 3,13,750 ரூபாயா தோராயமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் 50% உங்களுக்கு சப்சிடியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது 1,56,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சப்சிடியே கிடைச்சிரும். இதோடு சேர்த்து 250 கோழி குஞ்சுகள் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. இந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே ஒரு 4 வார வயதுடைய கோழி குஞ்சுகளாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் இந்த பண்ணையை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைம்பெண்கள், ஆதரவற்றோர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயிகள், பண்ணை அமைக்க நிலம் இருக்கிறவங்க யார் அப்ளை பண்ணாலும் அவங்களுக்கும் இந்த கோழி கொட்டகை அமைப்பதற்கான மானியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க தேவையான ஆவணங்கள் வந்து என்னென்ன நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டையோட நகல், சிட்டா அடங்கல் நகல், நிதி ஆதார ஆவணங்கள், உத்தரவாத கடிதம், உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கிறதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாம் சப்மிட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. கோழி பண்ணை அமைப்பதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச நிலம், குடியிருப்பிலிருந்து விலகி இருக்கணும், மின் இணைப்பு இதெல்லாம் வேணும். உங்களுக்கு நிலம்னு பார்த்தீங்கன்னா 625 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். குடியிருப்பிலிருந்து விலகி இருக்கணும். என்ன பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணைகள்னால நாற்றம் வீசும், ப்ளஸ் இந்த பூச்சி தொல்லைகள் ஏதாவது வரலாம் அப்படிங்கிறனால பண்ணையிலேருந்து தள்ளி தான், குடியிருப்புலேருந்து தண்ணி தான் இந்த பண்ணை அமைக்கணும். ஸோ மின் இணைப்புங்கிறது கண்டிப்பாக மேண்டேட்ரியாக இருக்கணும். இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை மருந்தகங்கள், உதவி மருத்துவர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, அதாவது உங்கள் கால்நடை மருத்துவமனை இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். இந்த திட்டம் எங்கே செயல்முறைப்படுத்துகிறாங்க, அதாவது நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்கணும், எங்கே போய் இந்த கோழி குஞ்செல்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்கள் ஊர் பக்கத்தில் அல்லது உங்கள் ஊரில் இருக்கிற கால்நடை மருத்துவமனை அல்லது மருந்தகம் அங்கே போய் கேட்டிங்கன்னா இதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அங்கேயே அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த நாட்டுக்கோழி திட்டம் மூலமாக நீங்களும் அப்ளை பண்ணி பயன்பெற முடியும். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.